என்ன தூங்கிட்டு இருக்காங்களா?
ம். எதுக்கு தம்பி தூங்கிட்டு இருக்காங்களான்னு கேக்குற?
ஆ ஆ
ம்.
அது கோலக்காரங்க அந்த பேலத்தான் பேலை.
ஹாய் வணக்கம் நண்பர்களே. ஆக்சுவலாக லாஸ்ட்டு த்ரீ வீக்ஸாகவே கொஞ்சம் லோவாக தான் போயிட்டுருக்குங்க. ஒன்றும் இல்லை, வேதா என்ன கேட்குறான்னா, அந்த ஃபைட் நடந்ததில் காஷ்மீரில் திடீர்னு அதை பற்றி விசாரிச்சிட்ருக்கான். நாங்கள் ரெண்டு பேரும் பர்சனலாக பேசிட்டு வந்தோம். அவன் கேட்டுட்ருக்கான், அப்போ இந்தியன் கவர்மெண்ட், இந்தியன் இராணுவமும் போலீஸும் என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு கேட்டான். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப ஆதங்கமாக கேட்டான். பரவாயில்ல, குழந்தைங்களுக்கு இந்த ஃபீல்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு சந்தோஷமாக இருந்தது.
இப்ப யார் கொலை பண்ணாங்களோ அவங்களே கொண்டா அவங்களுக்கு எப்படி இருக்கும் அவங்களுக்கு.
திரும்ப இந்தியன் ஆர்மி அடிக்கும்டா தப்பு, கவலைப்படாத.
ஆனால் என்ன பண்ணுறது, எத்தனை உயிர், பொதுமக்களோட உயிர் போயிடுச்சுல. கொஞ்சம் கேட்கும் போது, அது பார்க்கும்போது ரொம்ப மனசளவில் பாதிக்கப்பட்டது.
ஆனா அடிச்சாலும் அந்த உயிர் வருமா? அதான் டவுட்.
அந்த குழந்தைங்களுக்கும் அந்த உணர்வு இருக்குதுன்னு
ஆமா, அது பெரிய
அம்மா எதுக்கு அது எப்படி பண்ணாங்க?
நினைக்கும் போது பெருமையாக தான் இருக்குது. லாஸ்ட் டூ த்ரீ டேஸாக எல்லாமே வீட்டில் முடிஞ்சிச்சு. சரி, பக்கத்தில் உள்ள லூலுவில் போய் ஏதாவது வாங்கிட்டு வரலான்னு கிளம்பி போனோங்க. அப்போ போகும்போது தான் இந்த டாக் அப்படியே ரஃபாக போயிட்டு.
வேதா இங்க பாரு. வேதா thank you சொல்லு.
ஆக்சுவலாக நம்ம என்ன லூலு போகும்போது சாதாரணமாக பிளான் பண்ணி போவோம். அங்கே போய் எல்லாம் பார்க்குறதெல்லாம் வாங்கிட்டு இருப்போம். எப்போவுமே குழந்தைங்க ஸ்நாக்ஸ் அதிகமாக வாங்குவாங்க. ஆக்சுவலாக அது மாதிரி தான் எப்போவுமே நடக்கும். ஆக்சுவலாக என்ன பேசி போனோம்னா, வேதாந்த் கிளாஸில் ஆக்சுவலாக ஷார்ட்ஸில் எதுலேயோ நம்ம யூடியூப்பில் ஏதோ வீடியோஸ் போனோடனே, வேதாந்த் நீ என்ன லாங்குவேஜ் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வேதாந்த்கிட்ட கேட்டாங்க. அப்போ என்னோடய ம மதர் டங் தான், உன்னோட மதர் டங் என்ன, தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தான்.
ஹாய் சொல்லு.
அப்போ நான் என் ஹஸ்பண்ட்டை ஷேர் பண்ணிட்டு போயிட்டு இருந்தேன்.
ஏ வாங்கடா, என்னவோ உங்க சொந்தக்காரங்க ஹாய் சொல்ற மாதிரியே சொல்ற.
ஆக்சுவலாக யாருக்கு ஹாய் சொன்னோன்னா, அங்கே ஒரு பெரிய கேமரா இருந்தது. அம்மா இங்கே பாரு பெரிய கேமராமான்னு சொல்லி, சரி ஓகே கேமரா பார்த்து ஹாய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஹாய் சொல்லிட்டு போயிட்டு காமெடி பண்ணிட்டு போயிட்டு.
என் பேக்கெட்ல
ஏ ஒன்னு எடுங்கடா, ரெண்டு எடுக்காம.
ஏய் எது நீ எடுக்கிறியா? ஆமா. செகண்ட் நீ எடு. அம்மா வாட்டர் பாட்டில் எனக்கு வாங்கி.
எடு, ஒன்னே ஒன்று எடு வேதா. அது மயூனஸ்டா, வீட்லயே பண்ணிக்கலாம்ல. சரி எடுத்துக்கோ ஒன்னே ஒன்று.
இது உன் பேஸ்கெட்.
ஒரு பெரிய தாராள மனசு. அவங்களுக்குள்ள என்ன அக்ரிமெண்ட்டாக ரெண்டு பேஸ்கெட் எடுத்துகிட்டு வந்தானுங்க. ரெண்டு இதுலேயும் பாதி பாதி ஷேர் பண்ணுவாங்க. எல்லாம் ரெண்டு பேரும் வாங்குறதுமே தண்ட செலவு. அவன் வாங்கினது டெடி பியர் கேக்கு, இவன் வாங்கினது மயோனஸ். இது ரெண்டுமே தண்ட செலவு. இதில் வேறு ஷேர் பண்ணி அவங்கவுங்க பக்கெட்டில் வச்சுக்கிறாங்களாம். இது என்ன ஒரு காமெடி.
ஏ போதும், அதெல்லாம் சீஸ். வெளியில வா.
நெல்லிக்காய். அம்மா, அப்பா, அப்பா நெல்லிக்காய். தெரியல, லெமன் இல்ல வீட்ல.
லெமன் இருக்குன்னு. ம் இங்கே தாண்டி லெமன் சைடு தான் நெல்லிக்காய் இருக்கும்.
வாங்க வாங்கம்மா.
அன்னைக்கு இந்த இங்கே தேடினா கிடைக்கவே இல்லை.
ஆமா, அவ கூட இருக்கு.
ஐயோ கொய்யாக்காவா அது? இல்லடி, இங்கே வந்து கேட்குற எப்போ பார்த்தாலும் இங்கே இருக்க மாட்டேங்குது. ஏ பாரு வேதாந்த் கொய்யாக்கா.
கொய்யாக்கா ஐ கொய்யாக்கா ஒன்னே நானே போட போறேன்.
சிவா அவகாடோ.
ஆக்சுவலாக அவ்வளோ நேரம் தேடிட்டு இருந்தாங்க நெல்லிக்காய். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை தேடிட்டு போனோம்.
நெல்லிக்காய்
ஆக்சுவலாக எந்த இடத்துல கரெக்டாக இருக்குதுன்னு தெரியாமல் அங்கிட்டு இங்கிட்டுன்னு தேடிட்டு இருந்தோம். அந்த ஆக்சுவலாக ஃப்ரோசன் ஐட்டம், சரி சாரி, அந்த ஃப்ரீஸ் பண்ண மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி சில காய்கள் வச்சுருப்பாங்கங்க.
இங்கே பத்தியா தனுஷா காணு அதான் தேடி இருந்தது.
அந்த இடத்துல இருந்தது. அப்புறம் எடுத்துகிட்டு ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி.
இங்கே பாரு பேபி கார்ன்.
ஆக்சுவலாக இந்த இந்த நெல்லிக்காயில் ஒரு ஸ்டோரி இருக்குங்க.
தொடாத ஒன்று.
தனுஷாவோட ஃப்ரெண்டு இன்பான்ற ஒரு பொண்ணு, அவள் கிளாஸில் வாட்டர் பாட்டிலில் நெல்லிக்காய் போட்டு கொண்டு வருவாளாம். அந்த தண்ணி குடிச்சு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுமா, எனக்கு இது மாதிரி போட்டு கொடுன்னு சொன்னான். அப்பா கூட ரீசெண்டாக ஃபோன் பண்ணி, அம்மா நிறைய வீடியோவில் பார்த்தேன், பிள்ளைங்களுக்கு குழந்தைங்களுக்கு நெல்லிக்காய் வாட்டர் பாட்டிலில் போட்டு கொடு, அந்த தண்ணி குடிக்கிற ரொம்ப ஹெல்த்தி அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. பட் அதை கரெக்டாக பிளான் பண்ணி நம்ம கரெக்டாக அதை பண்ண முடியல.
என்னையும் எடுக்க சொன்னா நீ கையை எடுத்துட்டு இருக்க.
நெல்லிக்காய் வாங்குறப்பையும் மறந்துடுறது. இவ டூ டைம்ஸ் இது மாதிரி பிளான் பண்ணி கேட்டுட்டான், நான் வாங்கவே முடியறதில்ல. அன்றைக்கி ஆக்சுவலாக தேடிட்டே ஒரு வழியாக வாங்கிட்டோங்க. மொதல் நாள் நைட்டே போட்டு வச்சிடணுமா. நம்ம காலையில் தண்ணி ஊற்றுறதே நமக்கு பெரிய வேலை. இதில் நெல்லிக்காயெலாம் எங்கே கட் பண்ணி போடும் அவசரத்தில். ஆனால் மொதல் நாள் நைட்டே அவள் போட்டு போட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு இன்பா சொன்னாமா அப்படின்னு தனுஷா சொன்னாங்க. அப்புறம் அவளே ஒரு டூ டேஸ் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டான். தண்ணி குடிக்கவும் அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் வருதுமா நெல்லிக்காய் தண்ணினால் அப்படின்னு சொன்னாங்க.
அதான் சந்தை நிறைய. நம்மளுக்கு சென்னகரே கம்மியாக இருக்கு.
ஸோ நல்ல விஷயம் தானே. அப்புறம் மீன் வாங்க வந்துட்டாங்க. மீன் வாங்கி கொடுத்தா அது க்ளீன் பண்ணி தரவே டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடும்.
எந்த மீன் நம்ம எப்போ வாங்குற மீன் இல்லையா?
அதனால் மீன் வாங்கி கொடுத்துட்டு போகலான்ட்டு நாங்கள் எப்போ வாங்குற மீன் தான் வாங்கலான்னு வந்தோம்.
இருக்கா?
ஆனால் சென்னகரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எவ்வளவு? இதுவே ஒன் நைன் இருக்கு.
ரொம்ப ரேராக தான் கிடைக்கும் இங்கே. அது கிடச்சிது. அதை பார்த்தோன்னே அதை வாங்கிட்டு வந்துட்டோங்க.
அதுவே ஒன் எயிட்டு தான் சென்னகரை. ம் தப்பா இங்கே பார்த்துட்டேனோ? ஆமாம், ஒன் எயிட். அதான் பத்து ஃபில்ஸு டிஃப்ரெண்ட் அதுக்கு இதுக்கும். ஆ இது வாங்குவோம். ரொம்ப நாளாச்சு.
இங்கே எவ்வளோ மீன் இருந்தாலும் எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலும் எனக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. சில குறிப்பிட்ட மீன் நம்ம ஊரில் கிடைக்கிற மீன் வாங்கி வச்சு சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்கும்.
ஏய் தொடாத. இதுதான் இல்லையா?
கிங்ஃபிஷேலாம் எனக்கு குழம்பு வச்சா பிடிக்காது. அதோட மோஸ்ட்லி எனக்கு அந்த சேல் இருக்குல்ல, அது க்ளீன் பண்ண கொஞ்சம் கஷ்டம்.
ஏ மாமா இதுதான் இல்லையே.
அந்த மீன் தான் நம்ம ஊர் குழம்பு டேஸ்ட் வருமா, அதை மட்டும்தான் மேக்ஸிமம் நான் சூஸ் பண்ணுவேங்க. அதுதான் எனக்கு ஊரில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மற்ற எந்த மீன் எங்கே வச்சாலும் யார் வீட்டில் வச்சாலும் நான் சாப்பிடவே மாட்டேன்.
அது கொஞ்சம் கஷ்டம். எனக்கு இன்னும் அந்த பழக்கம் வரல. பதினேழு வருஷமாக இன்னும் என்னால் அதில் அடாப்ட் ஆக முடியல. அதனால் நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி மீனே சில ஐட்டங்கள் மீன் மட்டும் வாங்கி வச்சு சாப்பிடுவோங்க. அதாங்க ஒரு ஊர் ஃபீல் வரும்.
வாங்கணும்.
சீ, அது இந்த சாஸ். ஏய், அது ஃபோர்க்கு. அது என்ன தெரியுமா? பிக் இருக்குல்ல, பிக்.
எது சாஸ்?
வாங்கிட்டியா?
அப்படியே சிக்கன் ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு சிக்கன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க.
அதுக்கு
நாங்கள் ஒரு லெக் பீஸும் ஒரு சிக்கனும் வாங்கிட்டு வந்தாங்க. இன்னொரு காமெடி என்ன நடந்துச்சுன்னா, துபாய் சாக்லேட் இருக்குல்ல, அந்த எனக்கு பிஸ்தாச்சோ தான் சாக்லேட் கேக் எல்லாமே பிடிக்கும்.
நீ சாப்பிட்டு பாப்போமா?
அந்த துபாய் சாக்லேட் வந்து ஒரு பாக்ஸ் மேலே இருந்தது.
வெறும் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஃபில்ஸ் போட்டிருக்காங்கடி.
நான் அந்த போர்டை கவனிக்கலை, ஆஃபர்ன்றது மட்டும் பார்த்தேன்.
ஆ,
அந்த ரெண்டு துபாய் சாக்லேட், ஒன்று சாக்லேட், இன்னொன்று பிஸ்தாச்சோ, ரெண்டு இருந்தது.
ஒன்று ஹண்ட்ரட் ஃபில்ஸு. ஏதாவது ஒன்று வாங்கிக்கோங்க. இல்லை, டூ ஹண்ட்ரட் ஃபில்ஸ் தானே, ரெண்டும் வாங்கிக்கோங்க.
ரெண்டு ஃப்ளேவரில். ஆக்சுவலாக நான் என்ன ரெண்டுமே என்னடா அது ஹண்ட்ரட் ஃபில்ஸ்ன்னு போட்டுருந்துச்சு, அது என்னன்னு கவனிக்காம விட்டுட்டேன். வேகமாக எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் பார்க்குறேன், அது சிப்ஸ், அதுக்குள்ளே உள்ள சிப்ஸை தான் ஹண்ட்ரட் ஃபில்ஸ் போட்டிருக்காங்க.
ஏய், இதான் கடைசி பீஸ்.
நான் சாக்லேட்டுன்னு நினச்சிட்டு ஒரே காமெடி பார்த்து நானே அதுக்கப்புறம் தான் பார்த்தேன். பார்த்துட்டு சிரிச்சுட்டு திரும்ப அதை எடுத்தோம், திரும்ப வச்சுட்டு வந்துட்டோங்க.
வித்தியாசமா இருக்குல்ல இப்படி பார்த்தா?
ஏன்னா அது ரொம்ப பல்லு கூசும் துபாய் சாக்லேட், பயங்கரமாக
ஹார்ட் மாதிரியா? அப்படின்னு இல்லை.
அப்ப இங்க பாருங்க, இன்னொரு பெருசு.
நல்லாயிருக்கும். எப்போயா ரேராக சும்மா மைல்டாக சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப பிஸ்தாச்சோலாம் ஹெவி ஸ்வீட்டாக இருக்குது.
டீசெண்டாக எடுப்பாப்பா.
அப்புறம் அப்படியே காமெடி பண்ணிகிட்டே வந்தோம் அதை சொல்லி சொல்லி.
பாத்துக்கிறேன்.
தேவையானதை வாங்குறத விட தேவையில்லாதது தான் அதிகமாக வாங்கின மாதிரி இருந்துச்சுங்க. ஒரு வழியாக வாங்கி வீடு வந்து சேர்ந்தாச்சுங்க. இனி எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சமைக்கணும்.